அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது மார்ச் மாதத்தின் ஐந்தாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது மாதத்தில் ரெண்டு முறை வரும், வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னுட்டு. வளர்பிறை சஷ்டியில் நமக்கு சொந்த வீடு வேணும், வேலை அமையணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் வந்து தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். அதே போல் தேய்பிறை சஷ்டி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், நோய்கள், கடன்கள் இதெல்லாம் தீர வேண்டும்னு சொல்லி முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமாகவே இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது விசேஷம்தான். இதில் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தோட சேர்ந்தே இது வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய இந்த திதியும் அவருக்கு உரிய இந்த நட்சத்திரமும் சேர்ந்தே நமக்கு நாளைய நாளில் அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கூட இதுபோல் சக்தி வாய்ந்த நாட்களில் செய்யும்போது அபரிமிதமான பலன் வந்து கிடைக்கும். வேகமாகவே நம்ம முன் வச்ச கோரிக்கையானது நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போட ஐஸ்வர்யத்தோட வாழ முடியும் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். நார்மலாக எப்படி நீங்கள் இந்த சஷ்டி திதி அன்னைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதும் அருங்கோண கோலமிட்டு ஆறு வெற்றிலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு செய்யலாம். இப்போ கூடவே நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் வந்துட்டு செய்யுங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து பூஜை அறையில் இப்போ நீங்கள் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியாது, ஆனாலும் எங்களுக்கு இந்த கிருத்திகையும் சஷ்டியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பலன் வந்து கிடைக்கணும், ஏன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தானே இது போல் சேர்க்கை வரும், அதனால் எங்களுக்கும் பயன்படும் வகையில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமான் படத்தை தூய்மைப்படுத்திட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு, இப்போ வேல் வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா வேலுக்கெல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு எளிமையான ஒரு நிவேதனம் வச்சுட்டு அந்த சட்கோடம், வெற்றிலை தீபம் இதெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் அங்கேயும் உட்காந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க முருகப்பெருமானை மனதுக்குள்ளே நினச்சிட்டு ஹாலில் உட்காந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுவே உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த பரிகாரம் எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி இந்த பிரபஞ்சத்தில் இருந்து எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் வந்து தடையில்லாமல் நம்ம தேடி வருவதற்காக தான் இதை வந்து செய்ய போகிறோம். இவை தவிர நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாமே நீங்குவதற்காகவும் தான் இந்த பரிகாரத்தை வந்து சேர்த்தே நாம் செய்ய போகிறோம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாலை நேரத்தில் தான் பூஜை பண்ணுவீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மாலை எப்பவும் போல் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே இது போல் சஷ்டிக்கெல்லாம் பூஜை பண்ணிடுவோம், இல்லை நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கு நைட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போ பூஜை பண்ணுறீங்களோ அப்போ வந்துட்டு செஞ்சுக்கோங்க. மற்றபடி வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நாளைய நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது நமக்கு மதியம் பன்னிரெண்டு மணியிலேருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது பவுலோ வந்து தேவைப்படுது. இப்படி உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லை அப்படிங்கும்போது பீங்கான் கப்போ அல்லது மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பவுலோ டம்ளரோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து அடங்கி இருக்குது. இந்த மூணும் இல்லையே நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லைங்கும் போது நீங்கள் சில்வர் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் வந்துட்டு நீங்கள் எக்காரணத்துக்கு ஒன்றும் பயன்படுத்திக்காதீங்க. இப்போது இந்த சில்வர் டம்ளரோ கண்ணாடி டம்ளரோ அதை வந்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பைப்பில் வர தண்ணீரையே கூட நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிளியாத ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது வெற்றிலையை வந்து இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Blue colour, red colour, green colour இந்த மூணு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து நம்மளுடைய பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள், கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய கிழமையாகட்டும் அல்லது அவருக்குரிய திதியாகட்டும் நட்சத்திரமாகட்டும் அந்த நாட்களில் நம்ம இந்த மிளகு வச்சு பரிகாரம் செய்யும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய எண் ஆறு அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம ஆறுங்கிற எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கிறோம். மேலும் கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வகையில் நம்ம வழிபாடு செய்யக்கூடியது தானே. அதனால் ஆறுங்கிற எண்ணிக்கை இங்கே பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து நமக்கு இன்னும் ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூவோ அல்லது செம்பருத்தி பூவோ, இந்த ரெண்டு பூவில் ஏதாவது ஒரு பூ அவசியம் வந்து நமக்கு தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அந்த பூவை ரெடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேறு வழியே இல்லை, எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் மேக்ஸிமம் இந்த ரெண்டு பூவில் ஏதாவது ஒரு பூ நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போது நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. பூஜை அறையில் உட்காந்து செய்கிறவங்க அங்கேயே உட்காந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி இதை செய்யுங்க. முதுகு தண்ணை நேராக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சு இந்த தண்ணீரில் முதல்ல இந்த ஆறு மிளகையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு நீங்கள் போடுங்க. சுத்தமாக இருக்கிறவங்க ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டே வந்து போடுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க I am a money magnet, I am a money magnet அப்படின்னு சொல்லிக்கிட்டே போடுங்க. அடுத்தது இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் நான் இப்போ சொல்ல போகிற இந்த பணவரவிற்குண்டான நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அதே நம்பர் தான், eight zero eight five two zero seven four one, eight zero eight five two zero seven four one. இந்த நம்பர் தான் நம்ம எழுதிக்கணும். இப்போ இந்த இலையும் வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போடுங்க. இப்படி போட்ட உடனே அந்த இலையில இருக்கிற அந்த எழுத்து வந்து அழிஞ்சிடலாம்னு உங்களுக்கு தோணும். அதெல்லாம் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து போட்டுருங்க. அடுத்ததாக அந்த பூ இருக்குது இல்லையா, செம்பருத்தியோ செவ்வரளியோ எடுத்துக்க சொன்ன பாருங்க, அதையும் வந்து இந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி I am a powerful money magnet, I am a millionaire, நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அல்லது நான் இப்போ அந்த நம்பர் சொன்னேன் இல்லையா, eight zero eight five two zero seven four ஒன்னு, அதையும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கே ஓரளவுக்கு சொன்னதுக்கப்புறம் போதும்னு தோணும். அதன் பிறகு நீங்கள் இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுக்கலாம். பூஜை அறைக்கு போக முடியாதவங்க உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் கொண்டு போயிட்டு வச்சுருங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுடுங்க. இது இந்த நாள் முழுவதும் இருக்கட்டும். வியாழக்கிழமை நாளில் இந்த பிரியாணி இலையை பயன்படுத்தி அல்லது வெற்றிலையை பயன்படுத்தி இந்த தண்ணீரை உங்களுடைய வீடு முழுக்க எல்லா மூலை பகுதிகள்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. நிலைவாசலில் தொடங்கி எல்லா ரூம்லேயுமே அந்த கார்னர் பகுதியில் தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இப்படி தெளிப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கி நான்கு திசைகள்லேருந்தும் நம்ம தேடி பணம் வர செய்யும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.